உருவத்தோடைய பிறந்து வாரா.
ஐயா ஆங்கார ஓங்கார சொரூபத்தோடு
வடிவத்தோடைய துருவத்தோடைய
பதினெட்டு ஆயுதத்தோடு
ஏ ஆயுதத்தோடைய
புத்திரனும் பிறந்த போது
பிறந்த போதே
வேர்வையில பிறந்த பிள்ளை
நீ பிறந்த விழா வீரபுத்திரா
ஏ வேர்வ புத்திரன் வீரத்தோடு வந்து பிறந்ததால
நீ பிறந்ததால உந்தன் பேரே
வீரபுத்திரன் உந்தன் பேரு பகவானோ பெயர் கொடுக்க அப்பா என்னை பிறவி செய்த காரணம் என்ன, எனக்கு என்ன வேலை இருக்குன்னு.
பெயர் கொடுக்க அம்மோ
மகனே வீரபுத்திரா வேர்வபுத்திரா, தார்காபுரத்திலே உங்க தாத்தா தர்க்கராஜ உங்க பாட்டி தார்காவள்ளி பார்வதியை மாலையிட்டு மனம் முடித்தேன் என்பதற்காக என்னை எரிக்க யாகத்தை வளர்த்து வருகிறார்கள்.
ஏ வேறு உத்ரா தார்காவள்ளி இது இருக்கிறதுக்கு ஆமா
ஆகையினால் நீ போய் அவர்கள் தலையை அறுத்து அக்னியிலே போட்டு யாகத்தை அணைத்து வர வேணும் அப்பா.
போட்டு ஆமாப்பா
பகவானோ சொன்ன போது
ஏ சொன்ன போதையா
வாராரே வீரபுத்திரன்
யா வீரபுத்திரா
பதினெட்டு ஆயுதத்தோடு
யா ஆயுதத்தோடையா.
வரும் பொழுது வழியிலே ஆதிமல கணபதி இருந்தார். ஐயையோ, தர்க்கராஜன் தார்காவள்ளி எப்படி இருப்பாங்கன்னு தெரியாத, அங்குன்னு ஒரு ஆளு பிள்ளையாரு பெரிய உருவமா இருக்காரு,
ஐயோ நம்ம அண்ணமனா ஆளு அடையாளம் தெரியாத பிள்ளையாரே யாரோ தலைவரா தர்கராசா இருக்கலாமோ
கைலாசம் போயிட்டு வர நேரம் ஆயிரும், அதனால இவர் தலையை அறுத்துருவோமா?
இவரா தான் இருக்கலாமோ என்று கோபம் கொண்ட வீரபுத்திர தர்க்கராசான்னு அவனுக்கு யாருன்னு தெரியல கண்ணுக்கு.
எடுங்க எடுங்க எடுங்க, வாழ எடுங்க.
உடனே அந்த வாள் கையில வச்சிருந்தார்ல விநாயக பெருமானுடைய தலையை கிழிச்சு நடத்துறாரு.
ஆங்காரம் கொண்ட வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் ஆதிமூல பெருமாள் தலை அறுத்தார்.
ஆமையா
இதை பார்த்தார் ஆறுமுக கடவுள்.
சரி,
நம்ம தம்பி வீரபுத்திர வாரான், இவன் வார கோபத்துல நம்மளையும் தலையை அறுத்தாலும் அறுத்துடப்படாத, தம்பிக்கு தர்க்கராஜன் தார்காவள்ளி யாருன்னு தெரியணும்னா நம்ம இங்கிருந்து கிளம்பிடணும் என்று புள்ளி மயில் வாகனத்திலே வள்ளி மணவாளனும் புறப்பட்டார்.
ஆமா கோபத்துல வரான். ஆமா ஆமா அப்படியே பறந்துட்டாரு.
இந்த வாள் வந்து மயில் ரெக்கையிலே பட்டு விட்டது.
ஆமா
அதனாலதான் இன்னைக்கு மயிலுக்கு வாள் பட்டதுனால ரெக்கை ஒரு பக்கம் கோரையா இருக்கும்.
ஆ ஆமா ஆமா ஆமா
அதை கண்ட கலைமகளோ அன்னப்பச்சி வாகனத்திலே அவளும் புறப்பட்டு விட்டார்.
அவளும் பறந்துட்டா.
வீரபுத்திர வேர்வபுத்திரன் தாருகாபுரத்திலே அக்கினி யாகத்துக்கு முன்னால தர்க்கராஜாவும் தார்காவள்ளியும் ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி யாகத்தை வளர்த்தார்கள்.
ஆமா அக்கினியா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
இவங்க தான் நம்ம தாத்தாவும் பாட்டியுமா?
இவங்க தானா தர்க்கனும் தார்கா வெள்ளையும்.
பரவாயில்ல பரவாயில்ல என்று கோபம் கொண்ட வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் ஐயா வாழதவும் கையில் எடுத்தார்.
ஆமா. ஆமையா. வாழவே கையில் எடுத்து ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ.
தர்க்கனோட தலையறுத்தார். தார்காவள்ளி தலையறுத்து யாகத்துல போடுதாரே. அக்கினியில போட்ட போது அக்கினியும் அணையுதையா. ஆண்டவன் பகவானுக்கு வேள்வி குறையுதையா. வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் கைலாசம் ஆறாரே. அப்பா தர்க்கராஜன் தார்காவள்ளி தலையை அறுத்து அக்கினிலே போட்டுட்டேனா.
எப்பா அக்கினி அணைஞ்சு போச்சு.
அவன் சிவன் பார்த்தார், மகனே வீரபுத்திரா, ஏப்பா ஏ வீரபுத்திரா, இன்னொரு மூணு தலையை அறுக்கணும்ப்பா.
வீரபுத்திரா, எப்பா நீ வனத்துல போய் இன்னும் தலையை மூணு தலையை அறுத்து கொண்டு வரணும்.
வடக்கே தலையும் தெற்கே காலுமாக யார் படுத்திருந்தாலும் எந்த மிருகம் படுத்திருந்தாலும் அதன் தலையை அறுத்து கொண்டு வாண்டா.
அதனுடைய தலையை அறுத்து. ஆமா ஆமா.
அப்பந்தான் ஆண்டவன் யோசிச்சு பார்த்தார்.
என்ன
அன்று ஒரு நாளையிலே பார்வதியை மாலையிட்டு மணமுடித்து கைலாசம் வரும்போது இந்த தர்க்கராஜன் நம்மளை பார்த்து மாடேறும் மடையும்னு கேட்டான்.
இந்த தர்க்கராஜா இந்த தர்க்கமுடியனுக்கு
அதனால அந்த மாட்டு முகத்தை வைத்து இவனை மாட தேவதையா மாத்தணும் என்று ஆண்டவன் சொல்லி எந்த மிருகம் படுத்திருந்தாலும் அதன் தலையை அறுத்து கொண்டு வாண்டான் உடனே வீரபுத்திரனும் அதே வாளை கையில் எடுத்து வருகின்றார் கைலாச மலைக்கு.
ஆமா அப்படின்னு பகவான் சொன்னாரு. ஆமா.
ஐயா, வெள்ளை யானையானது வடக்கே தலையும் தெற்கே காலுமாக படுத்திருந்தது.
அதனுடைய தலைய
அந்த வெள்ளை யானையின் தலை அறுத்தார்.
ஆமா
அதை அடுத்து வருகின்ற பொழுது காளமாடு,
ஆமா காளமாடு காளமாடு.
அதுவும் வடக்கே தலையும் தெற்கே காலுமாக படுத்திருந்தது.
ஆமா
அந்த காளையின் தலை அறுத்தார். அதை அடுத்து வாரபோது மாசி கிடா, மாசி கிடானா செம்மறி கிடா,
ஆமோ. மாசிக்கடா. ஆமா செம்பரி கிடா செம்பரி கிடாய்
அதனுடைய தலையை அறுத்து கைலாசத்திலே வந்து ஒப்படைக்க ஆண்டவன் பகவான் வெள்ளை யானை தலையெடுத்து விநாயகர் பெருமாளுக்கு ஒட்ட வைத்தார்.
தலையறுத்து. ஆமா ஆமா ஆமையா.
தலை பொருந்தியது. இந்த மாட்டு முகத்தை எடுத்து தர்க்கராஜா இருக்காரு, அதனாலதான் அவருக்கு முகம் மாடு முகமா இருக்கு.
ஓ, இந்த தர்க்கராஜாவுக்கு மாட்டு முகத்தை கொண்டாந்து அப்படி ஒட்டுதாங்க.
ஆஹ் தலை பொருந்தியது.
ஆமா ஆமையா.
மாசி கிடா தலை அறுத்து தார்கா வள்ளிக்கு ஒட்ட வைத்தார்கள்.
ஒட்ட வைத்து
ஆண்டவனாகிய பகவான் அந்த தர்க்கராஜன் தார்கா வள்ளிக்கு தீர்த்தம் கொண்டு தொழிப்பாராம், திருப்பரம்பால் தட்டுவாராம்.
தீர்த்தம் தொழித்து ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ முகம் வைத்தலா ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
இருவேரும் எழுந்தருளி ஆடுதார பாடுதார ஆதாளி போடுவாராம், ஓடுவாராம் ஆடுவாராம், உல சத்தம் போடுவாராம். வாமகனே தர்க்கராஜா, தார்காவள்ளி பெண்ணவளே, நீ ஆதியிலே தர்க்கராஜ, பாதியிலே தளவாய் மாடு, மாட்டு முகம் கொண்டதாலே மாடசாமி ஓம்பேரு, கொம்பு முகம் வைத்ததால ஏ கொம்ப மாட உந்தன் பேரு, உனக்கு கொம்ப மாடத்தியா, ஆயிரத்தெட்டு மாடனுக்கு நீ அதிகார மாடே ஆண்டவன் பகவானோ கும்பமாடே மாடத்துக்கு மலையரசி பேச்சுக்குத்தான் பேர்நாமம் தான் கொடுத்து நீங்க பூலோகம் போக வேணும்
யா போக வேணும், யா போக வேணும், வாழ வேணும், யா போகணுமா?
போக வேணும் புகழாக வாழ வேணும். பூலோகம் சென்றீரானா பூலோகத்திலே மானிட மக்கள் இருக்கிறார்கள், எங்கும் அமர்ந்திருக்கலாம், ஏக பூசை வாங்கலாம் என்ற ஆண்டவனாகிய தர்க்கன் தளவாய் மாடசாமி கும்ப மாட மாடத்தியாளுக்கு வரமளித்த போது அந்த ஆண்டவன் சிவபெருமாளை கண்டு இருபேர்களும் வணங்கி நாங்க பூலோகம் போனோமானா
ஆமையா ஏங்கலாம் என்று ஆமையா அது தர்க்கனும் தார்காவள்ளியும் பூலோகமா போனோமானா
ஆக்கு வரோம் அழிக்கு வரோம்
ஆக்குவார் அழைக்குவாரா
ஆயிரத்தி எட்டு வரோம்
ஆயிரத்தி எட்டு வாரா
கொல்லு வாரம் மெல்லு வாரம்
ஏ கொல்லுவாரா வெல்லுவாரா
கோடி நல்ல வரங்கள் வாங்கி
வாடி நல்ல வரங்கள் வாங்கி
கைலாச மலை கடந்து
கைலாச மலை கடந்து
இவன் கும்பமாடே மாடத்தியா
கும்பமாட மாடத்தியா
மலையரசி பேச்சி அம்மா ஏ பட்டணத்து சுடல ஐயா எங்க மாயாண்டி முண்ட சுவாமி
மலையரேசி பேச்சி அம்மா பட்டணத்தா சுடல ஐயா மாயாண்டி முண்டோ சாமி
கைலாச மலை கடந்து
கைலாச மலை கடந்து ஏ கனக சங்கிலி பர்வதம்மா
கனக சங்கிலி பர்வதமா மெய்ப்பாலோ மைப்பாலோ
மெய்ப்பார மைப்பாரா
நேரே கல்லால் ஒரு சுனையா
ஏழைகளா ஒரு துணையா யா இருட்டு நாடு கடலை விட்டு
இருட்டு நாடு கடலும் விட்டு ஏகபோதி பட்டணமா
ஏக போதி பட்டணமா
போஜாராஜ நாடு விட்டு
போஜாராஜ நாடு விட்டு
புகழ் பெருகி வாரார்கள்.
புகழ் பரவி வாராரே
சீர்காழி சிதம்பரமோ
யா சீர்காழி சிதம்பரமா ஆ தென்னர்க்கு அண்ணாமலா
தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம்
மாயவார கும்பகோணம்
திருக்கடையூர் பாதை கூடி
திருகடையில் பாதகுடி
மதுரை மாநகரத்திலே
மதிரையா நகர விட்டு
சொக்கரோடு மீனாட்சிய
சொக்காரோடு மீனாட்சியா
கண்டு மெல்லதான் வணங்கி சங்கரன் கோவிலிலே
கண்டு மல்லாதான் வணங்கிய சங்கர கோவிலா
கூலவாள் சங்கரர
சங்கரையா
கோமதியதான் வணங்கி
கோமதியதான் வணங்கிய
அங்கிருந்து பயணமாகி
அங்கிருந்து பயணமாகி
குருக்கள் பெட்டி தனை கடந்து
கல்பட்டி அதனை கடந்து
தேவர்குளம் பாதை கூடி
தேவர்கோளம் பாதை கூடி
அழகிய பாண்டிய புறமும் விட்டு
அழிய வாணிய வரம விட்டா
மானூர் பாதை கூடி
மானூர் பாதை கூடி
ரஸ்தாவும் தனை கடந்து ஐயா எங்க எங்க போவோம் என்று
அதனை கடந்த எங்க எங்க போகாம
மூணாறும் கூடுகின்ற முக்கடலும் சேருகின்ற அந்த சீவலப்பேரி பக்கத்தில
மூணாறும் கூடுகின்ற முக்கூர சேருகின்ற சிவல பேரி பக்கத்திலா
பூலுடையார் சாஸ்தாவும்
பூலுடைய வாசலுக்கு
பூரண புஷ்பகலா
பூரண பத்மகலா
அவர்களேயும் தான் வணங்கி ஏ மருகாத்தல பக்கத்தில
அவரையோ நான் வணங்கி மறுவாத்தல பக்கத்திலா
இந்த ஒலக்குடிய மலையதிலே இங்க கும்பமாடை மாடத்தியா சாஸ்தாவுக்கு எதிராக
ஒல்லா கூடி மலையதிலா மாட மாடத்தியா சாஸ்தாவிற்கு எதிராக
மேற்கு நல்ல முகமாக
மேற்கு நல்ல முகமாக
அங்கு ஒரு நிலையம் வாங்கி இருக்குகின்ற தெய்வங்களை
அங்கே ஒரு நிலைய வாங்கி இருக்குகின்ற தெய்வம் அல்ல கண்டு மல்ல தான் வணங்கி நம்ம எங்க எங்க போகும் என்று அமர்ந்திருக்கும் நாளையில
கண்டுமல்ல தான் வணங்கி எங்க எங்க போவோம் என்று அமர்ந்திருக்கும் நாளையில ஐயா அன்று ஒரு காலத்திலே இந்த திருச்சிற்றம்பலம் தன்னாதியில
அன்று ஒரு காலத்தில திருச்சி தம்பல நன்னாதில
தேவர் குல சமுதாயத்தார் பூலுடையார் வாசலுக்கு பங்குனி உத்திரத்தில் சிறப்புடனே வணங்கும் போது இவர்களோடு போகணுமே, ஏக பூசை வாங்கணுமே என்று பூலுடையார் சாஸ்தாவும் மலையரசி பேச்சி அம்மா கும்பமாடை மாடத்தியா என் பட்டணத்து சுடலையோடு பூலுடையார் வாசல் விட்டு வேலப்பாட்டம் பாதையாக பாளையங்கோட்டை மார்க்கமாக திருநெல்வேலி டவனாதியில
தேவர் குல மக்கள் எல்லாம் பூலுடைய வாசலுக்கு பங்கீனி உத்திரத்து உடனே வணங்கும் போது இவரோடு போகணுமா, யாக பூஜை வாங்கணுமா, பூலுடைய சாஸ்தாவோ மலையரேஜி வெட்டியம்மா கொம்ப மாட மாடத்தியா பட்டணத்தான் உடலையா பூலுடைய வாசல் விட்டு மேல பாட்டம் பாதை கூடி பாளையங்கோட்டை மார்க்கமாக திருநவேலி டவுனதில நெல்லையப்ப காந்திமதி கண்டு மல்லாதான் வணங்கி
நெல்லையப்பர் காந்திமதிய கண்டு மல்ல தான் வணங்கி அங்கு சில வரங்கள் பெற்று மேற்கு நல்ல முகமாக என் பேச்சியோடு சுடல ஐயா யோ கும்பமாடை மாடத்தியா எங்க எங்க போவோம் என்று மாறாந்தை தனை கடந்து ஆலங்குளம் பாதை கூடி சத்திரமும் தனை கடந்து அழுத கண்ணீர் ஆறு விட்டு இரும்பு துண்டு பாலம் விட்டு தென்காசி பாதை கூடி குளிர்ந்த தீர்த்தம் ஆடணுமே குற்றாலம் போகணுமே என்ற அருவிக்கரையில் நீராடி அறுபத்தி மூவரை சேர்வை செய்து ஆயிரத்தெட்டு சிவலிங்கமும் குற்றால நாதரோடு குழல்வாய் மொழி அம்மாளோடு குறும்பிலா தன்னாதியில
வரங்கள் பெற்று மியாக்கு நல்ல முகமாக ஏழு சுடலையோடு கொம்ப மாட மாடத்தியா எங்க எங்க போகம் என்று மாறாந்த கடந்து ஆலங்குளம் பாதை கூடி சத்திரமும் நனை கடந்து அழுத கண்ணி ஆற விட்டு இரும்பு தொண்டை பால விட்டு ஏதி பாதை கூடி முகதித்தாடணுமா குற்றாலம் போகணுமா அருவிக்கார நீராடி அறுபத்தி மூணு சர்வ செய்து ஆயிரத்தி எட்டு சிவலிங்கமோ குற்றாலநாதரோடு மொழி அம்மாளோடு குறும்பு இல்லாதன்னாதிலா குறும்பு இல்லாதரையும் அறிவோச காதல் கட்டி குற்றால லங்கையவும் பன்னமடி கற்பனையும்
குறும்பிலா நாதரையும் அருவி ஓச காதில் கேட்டு குற்றால நங்கையவும் பதினெட்டாம் படி கருப்பனையும் எக்கலா தேவியவும் அந்த துர்க்கையவும் தான் வணங்கி ஆதிபரா சக்தியோடு வில்லக்கல் பூதத்தாரை அகஸ்தியர் பாதம் கண்டு அங்கு ஒரு நிலையம் வாங்கி எங்க எங்க போவோம் என்று வருகுதையா தெய்வம் எல்லாம் வலை வழி பாதை கூடி செப்பு ஓடு மேய்ந்திருக்கும் செண்பகாதேவியவும் கண்டு மெல்லதான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி சித்திரா நதியும் விட்டு வலை வழி பாதையாக ஐயா சொரி முத்தைய காவுக்குத்தான் தாமரபரணி தீர்த்தமாடிய
தேவியும் ஒரு நிலைய வாங்கி எங்க எங்க உங்க வந்து வருவதையா தேவதைகள் ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ யா காவுக்குத்தான் அவரை தீர்த்தாவாடி
சொரிமுத்தையரை சேர்வை செய்து
மாடன் சேர்வு செய்தியா
மேலவாசல் அப்பனையும்
ஆ அப்பனையோ
சட்டநாதங்கத்திரபால
அவன் கேத்திரவாதனா
சாமி சங்கிலி பூதத்தையும்
ஆ பூத தெய்வம்
தளவாயுட கொட்டகையில்
ஏ கொட்ட வையலா
அங்கு ஒரு நிலையம் வாங்கிய
குமாட நிலைய வாங்கிய
தளவாய் மாட மாடத்தியா இவன் கொம்ப மாட மாடத்தியாக நிலையம் மோத வாங்குவாராம்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ வருவதையா தெய்வமெல்லாம் ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ திருச்சிதம்பரம்
விஷமாடன் கரடி மாடே தூசி மாடன் துளசி மாடே துடி கொண்ட மாடனையும் மாயாண்டி சுடலையோடு என் தாயான பேச்சியம்மா அங்கு ஒரு நிலையம் பெற்று அங்கிருந்த பயணமாகி அகஸ்தியர் அறிவிலதான் தீர்த்தமாடி மாத்துடுத்தி அகத்தீஸ்வர அடிபணிந்து ஒட்டந்தளம் தன்னாதில ஒட்டந்தளம் பேச்சியவும் கண்டு மெல்ல தான் வணங்கி பாவநாசம் படித்துறையில் தீர்த்தமாடி மாத்துடுத்தி பாவநாச பெரியோரையும் பாத உலகால தான் வணங்கி தானா பாதை கூடி ஆம்பூர் தனி கடந்து கடையம் நகரம் விட்டு எங்க எங்க போவோம் என்று வருகுதையா தெய்வமெல்லாம் வத்தலம்பாற பாதையாக வாய்க்காப்பாலம் பாதை கூடி கீழப்புலியூர் தனி கடந்து பாட்டாக்குறிச்சி மார்க்கமாக சுந்தரபாண்டியபுரமை விட்டு எங்க எங்க போவோம் என்று திருச்சி சம்பளம் தன்னாதியில ஏ சித்தாத்தங்கரை ஓரம் கரை ஓரம் சிறப்புடனே
அவன் கரையோரம் அவனை கரையோரமா யா வருவோதையா ஏ கொம்பமாடா.
ஐயா ஊருக்கு தென்புறத்தில்
தென்புறத்திலையா
கண்ணி நல்ல மூலையில
ஆமுறையில
பூலுடையார் சாஸ்தாவும் மலையரசிய பேச்சி அம்மா கும்பமாடே மாடத்தியா அப்படி கொலுவிருக்க வேணும் என்று
சாஸ்தாவையோ ஏ பேச்சி அம்மா மாடதியா வேணும் என்றியா
மறவர் குல மக்களிடம் மகிமையோடு நிலையம் வாங்கி பூலுடையார் சாஸ்தா கோமரத்தார்களெல்லாம் சீவலப்பேரியில இருந்து வந்த தெய்வம் அல்லவா?
மக்களிடம் அவன் நிறைய வாங்கி அங்கிருந்து புடிமணி எடுத்து ஆமா
ஐயா வந்து எட்டோட எட்டு நாளா அட்டகாசம் செய்ய ஆதாளி போட பேயா பிசாசா காத்தா கருப்பா என்று கலங்கி நிற்கும் பொழுது என் பூலுடையார் சாஸ்தா கும்பமாட மாடத்தி அம்மா நான் பியாயி பிசாசு இல்லை மை மாந்திரம் இல்லை, பூலுடையார் வாசல்லே பங்குனி உத்திர திருநாள் அன்று என்னை வணங்கின பக்தர்களை கண்டு உங்களோடு வந்து விட்டேனப்பா.
ஆமா போட அந்த குலகோமரங்கள் எல்லாம் மலையரைச்சி பேச்சு என்ன வணங்க வந்தியெல்லாம். ஆமா நான் உங்களோடு உங்க ஊருக்கு வந்துட்டேன்.
ஆகையினால இந்த திருச்சிற்றம்பலம் சித்தாத்தங்கரை பக்கத்திலே எனக்கு கிழக்கு முகமாக நிலையம் போட்டு என்னை வணங்கி வர வேணும் என்று சொல்லி வணங்கி வந்த மக்களுக்கு வாழையடி வாழையாக வாழ வைப்பேன் என்று வழக்கை கொடுக்க அன்று முதல் நிலையம் போட்டு நீதியோடு வணங்கி வருகின்ற பொழுது பண்பொழி கரிசல் குடியிருப்ப ஆத்தங்கரை ஓரத்துல என் ஐயா மாயாண்டி சொடல பட்டணத்து மாயாண்டிக்கு சித்திரை மாதம் சிறப்பான முதல் வெள்ளி கோயில் திருவிழா.
ஆமா நீங்க வரியாரா நிலையம் போட்டு ஆமா கொடுக்க அந்த கொம்ப மாடனுக்கு இருந்தார்ல. ஆமா அங்க சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு.
அப்படி கோவில் திருவிழாவை காண வருகின்ற பொழுது அப்ப அந்த காலத்துல சாமி எந்தெந்த ஊர்ல இருக்கோ பொண்ணு எடுத்த இடம் கொடுத்த இடத்துக்கெல்லாம் போயிரும் பார்த்துக்கோங்க.
ஆமா அவன் பின்னாலே வந்து நிலையம் வாங்கி ஆடி போட விட்டுரும்.
இந்த திருச்சிற்றம்பலத்தை மக்கள் எல்லாம் அங்கு வருகின்ற பொழுது மக்களுடைய நீதி நேர்மை பக்தியை கண்டு என் பட்டணத்து மாயாண்டி சுடல ஐயா
ஆத்தார் இந்த பட்டணம் தான் பின்தொடர்ந்து வந்து
இந்த திருச்சிற்றம்பலவாழும் தேவர் சமுதாய மக்களோடு பின்தொடர்ந்து வந்து அவரும் ஆதாளி போட அருள் வாக்கு சொல்ல அன்று முதல் என் பட்டணத்து மாயாண்டி சுடலைக்கும் கும்ப மாடசாமிக்கு இடது பக்கம் நிலையம் போட்டு மக்கள் ஒரு பயிராக தெய்வம் ஒரு வேலியாக ஆண்டுக்கு ஒரு முறையும் புரட்டாசி மாதத்தில முதல் வெள்ளிக்கிழமையில வியாழக்கிழமை குடியழைத்து வெள்ளிக்கிழமையில ஏ கும்பமாடை மாடத்துக்கு பட்டணத்து சுடலைக்கு மலையரசி பேச்சுக்குத்தான் வீட்டுக்கூட தான் கொடுத்து மக்கள் ஒரு பயிராக தெய்வம் ஒரு வேலியாக வணங்கி வரும் மக்களுக்கு காகம் பறக்காமல் கருங்குருவில் ஆந்தாமல் சிட்டு பறக்காமல் சிறுகுருவில் ஆந்தாமல் அட்டஞ்சூளிக்காமல் அசல் காத்து வீசாமல் உள்ளம் பறக்காமல் ஊர்க்குருவில் ஆந்தாமல் என் தாயா ஆகிய பேச்சி போலுடையார் சாஸ்தா கொம்ப மாடசாமி மாடத்தி மாயாண்டி பட்டணத்தை சுடலையும் அவரை வணங்கி வந்த அனைத்து மக்களுக்கும் யாரும் ஒரு தீங்கும் இல்லாம
ஆமா போட சொல்ல என் கொம்ப மாடனுக்கு ஆமா அதையா ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ கொம்ப மாட மாடத்துக்கு ஏ ஆ மலையரசி பேச்சுக்குத்தான் ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஓ தாத்தாவுக்கு ஆமோ அந்த குலகோமரங்கள் எல்லாம்
நோய் நொடி பிணிகளை நீக்கி வாழையடி வாழையாகவே வாழ வைத்து வருகின்றார்.
ஏ ஆ ஆ.
அதோடு பாடுநாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த.